Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான குடைமிளகாய் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். குடைமிளகானாவே நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. நான் சொன்ன முறையில நான் சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாருங்க. சின்னவங்க முதல் பெரியவங்க வரை வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க, வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த ரெசிபி பண்றதுக்காக நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பாருங்க, இது போல வந்து ஒன்னு பாதியமா வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். குடைமிளகாய் பாத்தீங்கன்னா ஒரு மூணு குடைமிளகாய் மீடியம் சைஸ் தாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன். உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இது போல நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் அப்படி இல்லைன்னா நீங்க நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது இன்னுமே வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்ப நான் நல்லெண்ணெய் தான் வந்து சேர்த்திருக்கேன். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்ப ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். சூடாயிட்டு வந்த பிறகு நம்ம வெங்காயமும் குடைமிளகாவும் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடுபட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லாவே வந்து வதங்கி வரட்டுங்க. பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கேப்சிகம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஃப்ரை ஆயிட்டு வரட்டுங்க. கொஞ்சம் உங்களுக்கு கிரன்ச்சியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இது போல எண்ணெயில வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. சாஃப்டா வேணும்னா அதுக்கு தகுந்தாற் போல நீங்க ஒரு டூ மினிட்ஸ்லயே வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லாவே வந்து கிரன்ச்சியா வர வரைக்கும் நான் வதக்கி எடுத்துக்க போறேன். பாருங்க, இப்ப இந்த வெங்காயமும் மிளகாயும் நல்லாவே ஒரு அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இன்னுமே வந்து நீங்க சுருளை வதக்கி எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி எடுத்த பிறகு கலர் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு இதை வந்து ஃபைனலா தான் நம்ம சேர்க்க போறோம்.
இப்ப அதே கடாயில கொஞ்சம் மீதம் வந்து எண்ணெய் இருக்குங்க. அது கூடவே ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்னு பாதியமா கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோல் சீவிட்டு கிளீன் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சு வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க. இல்ல வந்து பெரிய சைஸா உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க ஒரு தக்காளி பழமே போதும். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சுருளை வந்து வதக்கி எடுத்துக்கிட்டோம். தக்காளி பழம் பாருங்க நல்லாவே மேல் தோலெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இதை நல்லா ஆற விட்டுட்டு ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப அதே கடாயில ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தின பிறகு ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்துல ஒரு பாதி அளவுக்கு பொடியை வந்து நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கி வரணுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அரைச்சிட்டு வந்த விழுத வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. லைட்டா வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதங்கி வந்தாவே கரெக்டா இருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவு வந்து கரம் மசாலா. இப்ப இது கூடவே நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்ப நான் மீடியமான ஃபிளேம்ல தான் வச்சிட்டு இருக்கேன். வச்சுட்டு ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்குங்க. இந்த நம்ம சேர்த்திருக்க மசாலா வாடெல்லாம் போற வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. இப்ப ஹை ஃபிளேம்ல வச்சுக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மீடியமான ஃபிளேம்ல வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற தண்ணி வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிட்டு வந்துடுச்சு. இப்போ இது ஒரு முறை நல்லா வந்து இது போல கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்க கேப்சிகமும் ஆனியனும் சேர்த்து நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இது போல வந்து நீங்க கிண்டி விட்டுக்குங்க. இது அதிக நேரம் வந்து குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா கொஞ்சமா நம்ம கொத்தமல்லியில இருந்தா நீங்க சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்குங்க. ரொம்ப வாசமா நல்லா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம் கஸ்தூரி மேத்தி. இது போல நீங்க பொடி பண்ணி சேர்த்துக்குங்க. இன்னுமே வாசமா ரொம்ப நல்லா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரா வந்து நம்ம கேப்சிகம் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சப்பாத்தி கூட வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்பவே அருமையான இந்த கேப்சிகம் கிரேவி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே அருமையான குடைமிளகாய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.